அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே, வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வியாழக்கிழமை அன்று பிறக்கிறது. அன்றைய தினம் பிரதோஷ நாள், விசேஷமான நாள். கும்ப ராசிக்காரர்களுக்கு அறுபது மதிப்பெண்கள் தரப்படுகிறது. கும்பராசிக்காரர்கள் சிறிது காலமாக வீடு வாங்குவது, வீடு கட்டுவது அல்லது நிலம் வாங்குவது பற்றி யோசித்துக் கொண்டிருப்பீர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிக சாதகமாக இருக்கும். வீடு கட்டுவதற்கான நடவடிக்கையில் தாங்கள் தாராளமாக இறங்கலாம். அந்த முயற்சி வெற்றி பெறும். தற்சமயம் கும்பராசினருக்கு ராசியில் ராகு, ஏழாம் இடத்தில் கேது, இரண்டில் சனி, ஏழரை சனியில் இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தான சனியாக இருக்கிறார். குரு பகவான் ஐந்தில் இருக்கிறார். ஏழரை சனியில் இரண்டில் சனி, ராசியில் ராகு, ஏழில் கேது இருப்பதால் கணவன் மனைவி இடையே சில சமயங்களில் சண்டை சச்சரவு வரலாம். கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஒன்றுமில்லாத விஷயங்களுக்கு வாக்குவாதங்கள் செய்து கொள்ளலாம். பிள்ளைகளின் நலனில் அக்கறை தேவை. அதிக செலவுகள் உண்டாகும். குரு ஐந்தில் இருப்பதால் தேவைக்கு ஏற்ற மாதிரி பணம் கிடைக்கும். ஜூன் இரண்டில் குரு ஆறாம் இடத்துக்கு சென்றாலும் கூட ஒன்பதாம் பார்வையாக சனியை பார்ப்பதால் ஓரளவு முன்னேற்றம் தான் உண்டாகும். விசேஷம், சுபகாரியங்கள் நடைபெறும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறு சிறு உடல் உபாதைகள் உண்டாகும். Kidney problem, liver problem, skin disease, kidney stone போன்ற நோய்கள் சிலருக்கு வரலாம். உடல் நலனில் கவனம் தேவை. பிள்ளைகளின் உடல் நலனிலும் கவனம் தேவை. வீட்டில் உள்ள மூத்தோருடைய உடல் நலனில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் அதிக வேலை பளு உண்டாகும். தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் தற்போது கிடைக்காது. டிரான்ஸ்பர் கிடைப்பதில் சற்று தாமதமாகலாம். பிறர் வேலைகளையும் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். உயர் அதிகாரிகளுடைய கண்டிப்புக்கு ஆளாகலாம். விவசாயத்தை பொறுத்தவரை பரவாயில்லை, ஐம்பது சதவிகிதம் பரவாயில்லை. ஓரளவு கையை கடிக்காமல் இருக்கும். கலைத்துறை அன்பர்களை பொறுத்தவரை நன்மைகள். ஆடல், பாடல், நாட்டியத்துறை சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு வருமானம், ஆதாயம் அதிகரிக்கும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு சென்று வரலாம். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு நல்ல கதை அம்சம் கொண்ட படங்கள் கிடைக்கும். அந்த படங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். அரசியல் துறை அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகும். கட்சிக்குள் நல்ல பதவிகள் கிடைக்கும். உங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். மக்களிடையே புகழ் செல்வாக்கு பெருகும்.
அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. உங்களை பற்றிய வீண் வதந்திகள், வீண் பழிகள் அனைத்தும் மறையும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. பெற்றோர் சொற்படி, ஆசிரியர் சொற்படி கேட்குதல் வேண்டும். கோவிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்கள். உங்களுக்கு அனைத்து துறைகளிலும் நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.